ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. விசுவாசத்தினாலே தான் தேவ பிள்ளைகளுக்கு தைரியம் உண்டாகும். விசுவாசமே தைரியத்தை கொடுக்கிறது. அந்த விசுவாசத்தின் மூலமாய் வருகிற அந்த தைரியத்தை நீங்கள் ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். விசுவாசம் குறையும் பொழுதுதான் தைரியம் குறைந்துவிடும். எனவே விசுவாசம் பெருக பெருக தைரியம் வந்து கொண்டே இருக்கும். தைரியம் அதிகமாக அதிகமாக மிகுந்த பலன் உண்டாகும். ஆகினால்தான் வேதம் சொல்லுகிறது, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தோடு கூட செயல்படும் பொழுது அப்பொழுதுதான் நீங்கள் எதிர்பார்க்கிற பலன் உங்களுக்கு கிடைக்கும். தைரியம் உங்களுக்குள்ளே உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் விசுவாசத்திலே நாளுக்கு நாள் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசம் வளர வளர தேவன் மேல் உள்ள அந்த பற்றுதல் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். தேவன் மேல் உள்ள அந்த பற்றுதல் அதிகமாக அதிகமாக உங்களுக்குள்ளாக தைரியம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்குள்ளாக தைரியம் வர வர மிகுந்த பலன் உண்டாகி கொண்டே இருக்கும். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்குள்ள அந்த தைரியத்தை வைத்திருக்கிறார். தேவ பலன் உங்களுக்குள்ளாக வரும். தேவ பலன் வரும் பொழுது அந்த தைரியம் உண்டாகும். தெய்வீக வல்லமை உங்களுக்குள்ளாக பெருகும். எதையும் எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். மனதுக்குள்ள அந்த தைரியம், எதை செய்தாலும் தைரியத்தோடு கூட நீங்கள் செயல்படும் பொழுது நிச்சயமாக அதில் உங்களுக்கு பலன் உண்டாகும். உலக மனிதர்கள் துணிகரமாக அநேக காரியங்களை செய்வார்கள். துணிகரத்திற்கும் தைரியத்திற்கும் வித்தியாசம் உண்டு. நான் உங்களை துணிகரமாக செயல்படுங்கள் என்று சொல்லவில்லை. வேதாகமம் உங்களை துணிகரமாக செயல்படுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் தைரியமாக செயல்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே கவலைப்படாதீங்க. இன்றைக்கு அந்த தைரியத்தையும் அந்த பலத்தையும் கர்த்தர் உங்களுக்குள்ளாக வைத்து நீங்கள் சகலவற்றிலும் சகல நன்மைகளையும் சகல ஆசீர்வாதங்களையும் பெற்று கர்த்தருக்குள்ளே இன்னும் அதிகமாக பெருகி அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக, அநேகரை கர்த்தருக்குள்ளாக வழிநடத்துகிற பாத்திரமாக கர்த்தர் உங்களை பயன்படுத்துவதற்கு விரும்புகிறார். எனவே தேவனுடைய கரத்தில் இருக்கிறீங்க, தேவனுடைய வல்லமைக்குள்ளே இருக்கிறீங்க, தேவனுடைய பாதுகாப்புக்குள்ளே இருக்கிறீங்க. எந்த ஒரு இடத்துல நீங்கள் கலங்கி நிற்காதபடி, சோர்ந்து நிற்காதபடி விசுவாசத்தினால் வருகிற அந்த தைரியத்தோடு கூட நீங்கள் செயல்படும் பொழுது மிகுந்த பலன் உண்டாகும். மிகுந்த பலனை இன்றைக்கும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.